ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக ஒரு பக்தர் வந்திருந்தார். அவருக்கு வேலையே கிடைக்கல. அவர் மகா பெரியவா கிட்ட, எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு பெரியவா, ஆனா என் தகுதிக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்கல, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டார். தினமும் ஸ்ரீராம ஜெயம் எழுது, கண்டிப்பா உனக்கு வேலை கிடைக்கும்னு பெரியவா சொன்னார். அவனும் நம்பிக்கையோட ஸ்ரீராம ஜெயம் எழுதினா. பெரியவா ஆசீர்வாதத்துல 2 மாசத்துக்குள்ள நல்ல வேலை கிடைச்சிடுத்து. அவனுக்கு 4 சகோதரிகள் இருந்தா 4 பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சான். அதனால கடன் ஜாஸ்தி ஆயிடுத்து. அந்த பக்தர் கடனை நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சப்போ, கவலைப்படாதடா, உன் கல்யாணத்துக்கு வரதட்சணை வாங்கி கடனை எல்லாம் அடைச்சுடலாம் அப்படின்னு பெத்தவா சொன்னான். அந்த பக்தருக்கு வரதட்சணை வாங்குறது சரியான்னு தெரியல. அதனால காஞ்சி மகா பெரியவா கிட்ட, சாமி எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, நீங்க தான் வழிகாட்டணும்னு சொன்னான். வரதட்சணை வாங்குறது தப்பு, வரதட்சணை வாங்க மாட்டோம்னு இளைஞர்கள் எல்லாம் சபதம் எடுத்துக்கணும். மீறி பெற்றோர் வற்புறுத்தினா அந்த மாதிரி ஒரு கல்யாணம் எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லணும். இதுல பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டார். மகா பெரியவா சொன்ன மாதிரி வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணிட்டார். சொந்த உழைப்புல கடனெல்லாம் அடைச்சார். இந்த மாதிரி பக்தர்களை பெரியவாளுக்கு பிடிக்கும். அவளை எந்த காலத்திலயும் அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அந்த பக்தர் இருந்த வீடு மழை பெஞ்சா ஒழுகும். கூரையை மாத்துற அளவுக்கு அவர்கிட்ட பணம் இல்லை. இந்த நிலையில ஒரு பௌர்ணமி அன்னைக்கு வானத்தை பார்த்தபடி படுத்துட்டு இருந்தார். அப்போ இந்த வீட்டு கூரையை மாத்துறதுக்கு பெரியவாதான் அருள் புரியணும் அப்படின்னு நினைச்சுட்டே தூங்கிட்டார். அவரோட கனவுல பெரியவா வந்து, வீடு கட்ட ஆரம்பிச்சாச்சா அப்படின்னு கேட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணினார். இவருக்கு கனவுல பெரியவாளை பார்த்த பிரமிப்புல இருந்து வெளியில வர முடியல. எதிர்பாராத விதமா மறுநாளே அவரோட நண்பர்கள்லாம் வட்டி இல்லாம கடன் கொடுத்தா. ஒரு மாசத்துக்குள்ள கூரை வீட்டை ஓட்டு வீடா மாத்திட்டார். அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு மகா பெரியவா மறுபடியும் கனவுல வரார். வீடு கட்டி முடிச்சாச்சான்னு கேக்குறார். மகா பெரியவாளோட அருள் இருந்தா வறுமையிலையும் நிம்மதி கிடைக்குங்கிறதுக்கு இந்த நிகழ்வு ஒரு உதாரணம். எல்லாம் இருக்கிற ஒருத்தன் தனக்கு எதுவுமே இல்லாத மாதிரி கடைசி வரைக்கும் மன நிறைவே இல்லாம இருக்கிற இந்த காலத்துல பரம ஏழையா இருக்கிற ஒத்தனால எனக்கு ஒரு குறையும் இல்லைங்கிற எண்ணத்தோட ராஜா மாதிரி கம்பீரமா வாழ முடியும். மன நிறைவுங்கிறது நம்ம எண்ணத்துல இருக்கிற விஷயம். இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு வரணும்னா நிறைய கோவில்களுக்கு போகணும், மகான்களை தரிசனம் பண்ணணும், பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும், குலதெய்வத்தை மறக்க கூடாது.
இந்த நாளையும் விடாம கடைபிடிச்சா நம்ம கர்மாவையெல்லாம் தாண்டி கடவுள் நமக்கு படி இல்ல மரக்காலாலேயே அளப்பார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.